Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. உன்னுடைய நம்பிக்கை பலனற்று போகாது, அது நிச்சயம் நிறைவேறுவதை காண்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளுடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாதபடிக்கு நம்மளுடைய நம்பிக்கை நிறைவேற்றுகிற ஒரு கர்த்தர் உண்டு பூமியில. உங்களுடைய நீங்க தேவன் மேல் வைக்கிற அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுகிற கர்த்தர் உண்டு. ஆண்டவரே, என் பிள்ளையை குறிச்சு, என் குடும்பத்தை குறிச்சு, என் எதிர்காலத்தை குறிச்சு எப்படி இருக்கும்ன்ற ஒரு பயம் நமக்குள்ள இருக்கு. என் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற ஒரு பயம். சில அடிமைத்தனத்துல இருக்கிறவர்களை அடிமைத்தனத்துல இருக்கிறவர்களுக்காக சிலர் ஜெபிப்பாங்க. சில தேவையில்லாத பழக்க வழக்கத்துல இருந்து, சிநேகத்துல இருந்து, உறவுகள்ல இருந்து விடுதலை ஆகும்படி ஜெபிப்பாங்க. இன்றைக்கும் கர்த்தர் சொல்றாரு, உங்க நம்பிக்கை வீண் போகாத. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்துல பாத்தீங்கன்னா எத்தனையோ வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நம்பிக்கை ஷியோர், ஃபார் ஷியோர், டெஃபினெட்லி அப்படிப்பட்ட வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. இது என்னென்ன சந்தேகம் இல்லாம, உண்மையாக, சத்தியமாக, கண்டிப்பாக, மெய்யாக, நிச்சயமாக, சந்தேகம் இல்லாத, அந்த நிச்சயமா ஆண்டவர் சந்தேகம் இல்லாம கர்த்தர் செய்வார். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் மேல வைங்க, அவருடைய வார்த்தை மேல வைங்க. ஆண்டவரே, என் கணவரை நீங்க மாற்றுங்க, என் பிள்ளைய நீங்க மாற்றுங்க, அவருக்கு அவனுக்குள்ள இருக்கிற அந்த மந்த புத்தியை மாற்றுங்க. நான் பார்க்கிற வண்ணம் இருக்கக்கூடாது ஆண்டவரே. அவன் எதிர்காலம், அவனுடைய வளர்ச்சி அப்படி இருக்கக்கூடாது, அவனுடைய படிப்பு அப்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே. நீங்க ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு நீங்கள் ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே. நாங்க உங்களை தான் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு எழுத படிக்க தெரியாது. சில சகோதரிகள் உண்டு, அப்படி சொல்றது உண்டு, நீங்க தான் ஏதாவது செய்யணும் ஆண்டவரே. ஆனா அவர்களுடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாதபடிக்கு அதை நிறைவேற்றுகிற கர்த்தர், அதை நிறைவேற்றின கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்ற நிச்சயமாக முடிவு உண்டு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எப்போதும் நம்பிக்கைக்கு இடம் உண்டு. நம்மளுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. உங்க வருகால வருங்கால வளமானதா இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. அதனால தான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவன் தேவன் மேல் வைத்த நம்பிக்கை வீண் போகவில்லை. எசேக்கியா ராஜா தேவன் மேல் வைத்திருந்த நம்பிக்கை வீண் போல. அவனை போல ஒத்த ராஜா இருந்ததில்லைன்னு வேதம் சொல்லுது. அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் அவரை போல ஒரு ராஜா இருந்ததில்லை. அவர் தேவன் மேல் வைத்திருந்த நம்பிக்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் அவரை பலவீனத்திலிருந்து சுகவீனத்திலிருந்து தேவன் விடுதலை கொடுத்தார். அவருடைய நம்பிக்கை தேவன் மேல இருந்தது, தேவனுடைய வார்த்தை மேல இருந்ததுனால அந்த யுத்தத்திலும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி தேவன் ஜெயத்தை கொடுத்தார். அசிரியா ராஜா மேல ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். தேவன் மேல் நம்பிக்கை, தன்னுடைய பலவீனத்துல சுகவீனத்துல தேவனை நோக்கி பார்த்தார். ஆண்டவரே, நீர் நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமா இருந்ததை நினைத்தருளுங்க ஆண்டவரேன்னு ஜெபிச்சார். நம்பிக்கையோடு ஜெபிக்கும் போது தேவன் அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுத்தார், நிறைவேற்றி கொடுத்தார், ஆயுசு நாளை கூட்டி கொடுத்தார். ஆபிரகாம் தேவனை முழு நிச்சயமாய் நம்பினார், முழு நிச்சயமாய் நம்பினார். சாராளுடைய கர்ப்பம் செத்த போதும், அவர் முதிர் வயதான போதும் முழு நிச்சயமாய் நம்பினார். அவருடைய நம்பிக்கை வீண் போகல. ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை வீண் போகாது, அது பலனை தரும், பயனை தரும், நல்ல விளைவை தரும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மளுடைய நம்பிக்கை எது மேல இருக்கு? ஆஸ்தி மேல, அந்தஸ்து மேல, பொருள் மேல, படிப்பு மேல, பதவி மேல, நமக்கு உண்டான நம்ம கண்கள்ல பாக்குற அனுபவிக்கிற எல்லா காரியங்கள் மேல, அசைகிற பொருள், அசையாத பொருள் எல்லாவற்றும் மேல நம்பிக்கை இருக்கலாம். ஆனா எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மளுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும், அவருடைய வார்த்தை மேல இருக்குமானால் ஒரு நாளும் வீண் போகாது. கடினமான காலங்களிலும் நேரங்களிலும் கூட கர்த்தர் நம்ம பக்கம் இருக்கிறார். கடினமான காலங்களிலும் நேரங்களிலும் நம்ம கடந்தாலும் கர்த்தர் நம்மளோடு இருக்கிற அந்த தைரியமும் நம்பிக்கையை நம்பிக்கை கர்த்தர் கொடுப்பார். தைரியத்தை நம்பிக்கை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உலக காரியங்கள் நிலையற்றவர். அன்பு தேவன் இப்படி பிள்ளைகளே, உலக காரியங்கள் நிலையற்றவை. கர்த்தர் நமக்கு ஒரு நிலையான எதிர்காலத்தை வைத்திருக்கிறார் என்பதை நம்ம ஒரு நாளும் மறந்துடாதபடிக்கு இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம் உலக காரியங்கள் மேல், உலகத்தின் நிலையற்ற விஷயங்கள் விஷயங்களில் நம்ம நம்பிக்கை வைக்காம, மாறாக கர்த்தருடைய கர்த்தரிலும் அவருடைய வார்த்தையிலும் நம்ம நம்பிக்கை வைக்கும்போது நம்ம வாழ்க்கை வளமானதாய் ஆசீர்வாதமா இருப்பது நிச்சயமே. அதனாலதான் எசேக்கியா ராஜா எல்லாவற்றிலும் நம்பிக்கை கர்த்தர் தான். ஆபிரகாமோட நம்பிக்கை கர்த்தர் தான். சாத்ராக்கு மேஷாக்கோட ஆபேத்தோட நம்பிக்கை, நீங்க அக்கினி சூளையில போட்டாலும் நாங்க அவருக்காய் மறிக்க ஆயத்தமா இருக்கிறோம், எங்களை விடுவித்தாலும் விடுவிக்காம போனாலும் நாங்க அவரை தான் ஆராதிப்போம். அவர்களுடைய நம்பிக்கை கர்த்தர். நீங்க சிங்க கெபியில என்ன போட்டாலும் நான் மூணு வேளையும் ஜெபம் பண்ணுவது நிச்சயமே. தானியேலோட நம்பிக்கை கர்த்தர். அதனால்தான் ராஜாக்களுடைய கண்கள் கண்டது அவர்களுடைய நம்பிக்கை யார் என்பதை. தரியு ராஜாக்களுடைய கண், தரியு ராஜாவோட கண்கள் கண்டது தானியேலோட நம்பிக்கை யாரு? நேபுகாத் நேச்சாருடைய கண்கள் கண்டது சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ அவர்களின் தேவன் யார் என்பதை. இன்றைக்கு உங்களை சுற்றிலும் கடினமான சூழ்நிலை பார்த்து கொண்டிருக்க அநேகருடைய கண்கள் காணும்படி செய்வார். அவர்களுடைய தேவன் யார் என்பதை ராஜாக்கள் கண்டது போல இன்றைக்கு உங்களுடைய தேவன் யாரு?
என்பதை ஜாதிகள் ஜனங்கள் காணும்படி செய்வது நிச்சயமே. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமோட நம்பிக்கை யார் என்பது இன்றைக்கும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. எசேக்கியா ராஜாவுடைய நம்பிக்கை யார்? நீங்களும் நான் ஆராதிக்கிற கர்த்தர் தான் என்பதை இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலை என்று கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உங்களுடைய நம்பிக்கை என்னுடைய நம்பிக்கை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. முழு நிச்சயமா அவரை நம்புவோமானால் நம்ம நம்பிக்கை நிச்சயம் பலன் தரும். ஹல்லேலூயா. பலனை கொடுக்கிற கர்த்தரை நம்ம நோக்கி பார்க்கலாம். நிறைவான பலனை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சட்டையின் கீழ் வந்த ரூத்துக்கு நிறைவான பலனை கொடுப்பாரன்னால் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கு நிறைவான பலனை கொடுப்பது நிச்சயமே. கண்கள் மூடி. நல்ல தகப்பனே, கேட்ட முடிய வல்லமுள்ள வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். நிறைவான பலனை கிடைக்க செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்பிக்கையோடு இருங்க, பலன் கிடைப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.